So much. Sir சொன்னாங்க இது படம் இல்லை பாடம்னு. ஆனால் பாடம் எடுக்கிறதே நம்ம வந்து சில டீச்சர்ஸ் நல்லா எடுப்பாங்க, சில டீச்சர்ஸ் ரொம்ப மோசமாக எடுப்பாங்க. ஆனால் என்னோட ஹோப் என்னென்னா, இது பாடமாக இருந்தாலும் இது போர் அடிக்காத இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாடமாக இருக்கும். So I'm hoping so. படத்தை பற்றி நானே சொல்கிறத விட நீங்கள் பாருங்கள், இன்னும் ஒரு 10 மினிட்ஸில் போட்டுருவாங்க. நான் வந்து எங்கள் கேஸ்ட் அண்ட் க்ரூ பற்றி ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தை எல்லாத்த பற்றியும். சத்யா மருதானி அக்கா. ஸோ இந்த படத்தில் லிரிக்ஸ் எழுதுறதுக்கும் நடிக்கிறதுக்கும் நான் எவ்வளோ சொல்லியும் காசே வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து அதில் வந்து என்ன தெரிஞ்சதுன்னா, லைக் நான் சொன்னேன், எனக்கு வந்து பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் ஒன்றும் படம் எடுக்கல, நீங்கள் அப்படி நினச்சிக்காதீங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொன்னாங்க, நான் வந்து நீங்கள் உங்களுக்கு பண நெருக்கடி, நீங்களே இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காகலாம் காசு வாங்க பண்ணல, இது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு இது, அதுக்கு என்னோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. Thank you so much அக்கா. அப்புறம் மணிமேகலை மேடம், நான் வெற்றிமாறன் படங்கள்ல நிறைய படங்கள்ல அவங்கள பார்த்துருக்கேன். அவங்கள பார்த்துட்டு இவங்க தான் வந்து இந்த கேரக்டர் நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் கேட்ட உடனே சரின்னு சொல்லி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் வந்து எனக்கு 3 வாரம் தான் லீவ் இருந்தது. 23 டேஸில் இந்த படத்தை எடுத்துட்டேன். அந்த சமயத்துலலாம் கரெக்டாக எல்லாரும் தான், மணிமேகலை மேடம் இல்லாமல் எல்லாரும் தான் கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து எப்போல்லாம் நம்ம ஷெட்யூல் பண்ணோமோ அப்போல்லாம் கரெக்டாக வந்து நடிச்சு கொடுத்தாங்க. Thank you so much. நான் ஸ்டீவ் பற்றி கடைசியில் சொல்ல போகிறேன். மசந்த், நான் ஆக்சுவலி இந்த என்டையர் காஸ்டில் ஃபஸ்ட்டு நான் காஸ்ட் பண்ணது மசந்த் தான். ஏன்னா கைமை கிடக்க பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அந்த particular actually he has done a student's role. He fits like a glove அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கேரக்டருக்கு. He did so well. Thank you so much Masanth. Kitty sir again, அவர் சொன்ன மாதிரி ஒரே ஒரு நாள் ஷூட் இருந்தாலும் நான் வந்து அதை வந்து ஃபஸ்ட்டு வேறு மாதிரி எழுதியிருந்தேன் அந்த ஒரு சீனை. அப்புறம் திடீர்னு வந்து ஒரு டென்னிஸ் கிளப்ல, டென்னிஸ் இது கோர்ட்டில் அந்த சீன் நடக்க வேண்டியதாக போச்சு because of production reasons. அப்புறம் நாங்கள் திடீர்னு அங்கே போனோடனே we wanted to write something interesting. நான் கொஞ்சம் எழுத, அவர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண. So it was actually a collaboration between me and Kitty sir அந்த சீன். ஸோ அந்த சீன் நல்லா வந்துச்சுன்னா அது வந்து ரைட்டிங்லேயும் கிட்டி சாரோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது.
Gajraj sir, thank you so much. அவர் சொன்ன மாதிரி நான் ஃபஸ்ட்டு யூஎஸ்லேருந்து கால் பண்ண உடனே இது யார் என்ன நினச்சிருப்பாரு. பட் நான் பேசினோடனே அவர் ஃபஸ்ட்டு சொன்னது, நான் ஃபஸ்ட்டு அவங்களை வந்து பார்க்குறேன், நேரில் வந்து பார்க்குறேன், அதுக்கப்புறமா நம்ம எல்லாம் பேசுவோம் அப்படின்னாரு. அவர் நேரில் வந்தார், பார்த்தாரு, பேசினாரு. அப்புறம் வந்து அகெயின் எனக்கு அப்பா மாதிரி தான் அவர். Thank you so much. பிரசனாவை மெயினாக நான் எதுக்கு போட்டேன்னா, இது வந்து பொள்ளாச்சி ஏரியாவில் நடக்கிறது, கொஞ்சமாவது அந்த நேட்டிவிட்டி, அது ஒரு அந்த ரீஜனுக்கான ஒரு லாங்குவேஜ் வரணும். அது இல்லாமல் ஹீஸ் அ ஃபென்டாஸ்டிக் ஆக்டர், ரொம்ப ஹெல்ப் பண்ணார். Thank you so much Prasanna. அப்புறம் ஸோ மேடையில் இடம் கம்மிங்கிறதுனால சில பேர் நாங்கள் கீழே உட்கார வச்சுருக்கோம். ஆனால் அவங்களோட கான்ட்ரிபியூஷன் ஆஸ் மச் as மேடையில் உட்காந்தா என்ன எல்லாம் சேர்த்து. For example Kaushik and Bhaskar. Kaushik is my co director, an extraordinary person, extraordinary directorial. அந்த ஒரு நான் வந்து முக்கியமாக ரெகுலர் தமிழ் சினிமா மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சமாவது நம்ம ரியலிஸ்டிக்காக எடுக்கணும் அப்படின்னு சொன்னபோது நான் நிறைய பேர்த்திட்ட பேசினேன். அதில் கொஞ்சமாவது எனக்கு செட்டான ஒரு ஆள்னா அந்த கௌஷிக் தான். அவர் வந்து ஓகே சாமி, இதை நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி எடுப்போம் அப்படின்னு. பாஸ்கர் அகெயின் வண்டர்ஃபுல் பர்சன், அட்டகாசமாக ஷெட்யூலிங் எல்லாம் பண்ணி கரெக்டாக இந்த காஸ்டியூம் இதெல்லாம் பார்க்குறது பாஸ்கர் தான். ஃபென்டாஸ்டிக் ஒர்க். அப்புறம் Dev is there. Dev, thank you so much. அவர் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. நான் எல்லாருக்கும் டைலாக்ஸ் எழுதினேன். தேவோட கேரக்டர்ல வர டைலாக்ஸ் எல்லாமே தேவ் தான் எழுதினாரு. Because it's much easier to just, நான் சொல்லிட்டேன் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க அப்படின்னு. ஆமாம், ஆன் the ஸ்பாட்ல Dev, fantastic work, thank you so much. இந்த படத்துல விஷுவல்ஸ் வந்து சொன்னாங்க ஸ்டீவ் அட்டகாசமாக கொண்டு வந்தாருன்னு. நாங்கள் வந்து மியூசிக் ரொம்ப ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணோம். Because நான் என்னை இன்ஸ்பயர் பண்ண 2-3 படங்கள், செழியன் சாரோட டூலெட் ஆகட்டும், இல்லை கன்னடாவில் வந்து தித்தி படம் ஆகட்டும், அவ்வளோவா மியூசிக்லாம் இருக்காது. ஆனால் மியூசிக் இல்லாத ஒரு படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக போர் அடிக்கும். அப்படி போர் அடிக்காமல் இருக்கணும்னா அந்த சவுண்டு, அந்த குவாலிட்டி அதெல்லாம் ப்ராப்பராக கொண்டு வரணும். Jayakar is a fantastic sound designer. Jayakar, would you like stand up? Yeah. So Jayakar, awesome work, fantastic. அது இஃபில தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தியேட்டரில் பார்த்தோம். எங்களுக்கு வந்து சவுண்ட் இருக்கிறத பற்றி கொஞ்சம் கூட அந்த இதே இல்லை. So thank you so much Jayakar. Kaushik and Bhaskar, would you guys want to stand up as well and say hi to the where is Bhaskar? Oh, come on Bhaskar. <laughs> Yeah. Please, yeah, please give them a hand clap. And then Dave also, please, yeah, stand up. Yeah, thank you, Dave. Yeah. அதுக்கப்புறம் நான் வந்து இது படத்தை எடுத்து கொடுத்துட்டு இவங்ககிட்ட கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போயிட்டேன். ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நிறையா எல்லாமே இவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க.
ஸோ என்னோட தம்பி Sri Ganesh Vijayan, he's also here, stand up Sri. அப்புறம் he has also done sound work இந்த படத்தில். என்னன்னா சில சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சவுண்ட் டிசைன் அல்லாமல் டப்பிங்லேயே நிறையா அந்த சீனை எலிவேட் பண்ணியிருந்தாங்க. So he's done a lot of work on that. He has a music studio, recording studio in Pollachi, First ஹார்மோனிக்னு சொல்லிட்டு. So thank you so much to him as well. Did I miss anybody இதில்? Yes, இதில் talked about them. Geetha Kailasam, Haritha ரெண்டு பேரும் அவங்களால வர முடியல, they are in shoots. Geetha Kailasam எப்படின்னா, நான் வந்து அவங்ககிட்ட அந்த இதை சொன்ன உடனே அவங்க வந்து இது வந்து கொஞ்சம் ரெகுலர் மதர் கேரக்டர் மாதிரி இருக்கே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், முக்கியமான விஷயம், நீங்கள் ரெகுலராக மதர் கேரக்டர்ல எவ்வளோ மெலோட்ராமேட்டிக்காக நடிப்பீங்களோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் பண்ணீங்கன்னா you'll be able to stand அப்னு சொன்னேன். அந்த மாதிரி அட்டகாசமாக நடிச்சு கொடுத்தாங்க. I thank her so much. என்னோட டிரான்சிஷனுக்கு, நான் ஆண்லேருந்து பெண்ணாக மாறுறதுக்கு அமெரிக்காவில் இருக்கும்போது ரொம்ப ஹெல்ப் பண்ண ஒரு ஃப்ரெண்டு ஸ்டெஃபனின்னு சொல்லிட்டு, அவங்களோட கேரக்டர் பேஸ் பண்ணி தான் ஹரிதான்னு ஒரு கேரக்டர் எழுதியிருந்தேன். அந்த கேரக்டர் வந்து ஹரிதான்னு ஒரு ஆக்ட்ரஸே நடிச்சிருக்காங்க. Again a fantastic actor. அந்த ஃப்ரெண்டு எப்படி இருப்பாங்கன்னு நான் சொன்னேனோ அந்த ஒரு எசன்ஸை அட்டகாசமாக புரிஞ்சுட்டு அவங்க ஃப்ரெண்டாக அட்டகாசமாக நடிச்சிருப்பாங்க. And she also became a very close friend of mine after that. So thank you so much Haritha. And of course Mala madam, cable Shankar sir, அட்டகாசமான ஒர்க் இந்த பாஸ்ட் 2 வீக்ஸ். நீங்கள் வந்து என்ன ஒரு 10-20 சேனலில் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அவங்க தான் காரணம். நான் சொன்னேன், மேடம் நான் வந்து ப்ரொமோட்டே பண்ணாமல் நம்ம படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணணும், நல்ல படம் அவங்க பார்க்க போகிறாங்க, இல்லாட்டி விட போகிறாங்க அப்படின்னு. ஐயோ நீங்கள் வந்து நிலைமை தெரியாமல் பேசாதீங்க, நம்ம அப்படிலாம் பண்ண முடியாது, we have to promote a lot. ஏன்னா எக்கச்சக்கமான கான்டென்ட் வருது. ஸோ ஆடியன்ஸ்க்கு வந்து எந்த கான்டென்ட்டை போய் பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. நான் சொன்னேன், அதான் எக்கச்சக்கமான அவார்டு வாங்கியிருக்குமே அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, you better don't say it's an award film. அப்போ அதை கேட்டே அவங்க நிறைய பேர் வரமாட்டாங்க, இது ஒரு நல்ல படம் வந்து பாருங்கன்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னாங்க. So thank you so much. Last but not least, இந்த லப்பர் பந்தில் ஒரு டயலாக் வருமே, பிரதர் மாதிரி இல்லை பிரதர் தானே. ஸ்டீவ் பிரதர் மாதிரி இல்லை, அவர் பிரதரே தான். ஸோ இந்த படத்தை பாதி டைரக்ட் பண்ணது ஸ்டீவ் தான். Because நான் இந்த படத்தில் நடிக்க வேண்டியிருந்ததுனால, அதுவும் இல்லாமல் இது எனக்கு ஃபர்ஸ்ட் படம், எனக்கு டைரக்ஷனும் தெரியாது, எழுத்தும் தெரியாது, நடிக்கவும் தெரியாது. ஆனால் உங்களால் முடியும், நீங்கள் வந்து பண்ணுவீங்க அப்படின்னு இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே ஸ்டீவ் வாஸ் டெல்லிங் மீ, நம்ம வந்து ஒரு படம் பண்ணணும்னு ரொம்ப நாளாக. நான் வந்து நினச்சேன், ஓகே நம்ம வந்து ஸ்டீவ்க்காகவே ஒரு படத்தை எடுத்து கொடுத்துருவோம், அப்புறம் அது அவரோட தலைவிதி, என்னவோ நடக்கட்டும், அது அவரோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படம் எடுத்தோம். But like he's a wonderful person, is a genuine human being. ஒரு Oh yeah, principal தான். Yeah, so thank you so much Steve, thank you so much. அப்புறம் இந்த படத்தில் வந்து ஒரு பிரின்சிபலாக ஒருத்தங்க நடிச்சிருக்காங்க. அவங்க பேர் கௌசல்யா சரவணராஜா. நீங்கள் படத்தில் ஒரு ஸ்கூல் பார்ப்பீங்க, அந்த ஸ்கூல் ஓட ஓனர் அவங்க தான். எனக்கு அந்த ஸ்கூல் ஃப்ரீயாக கிடைக்கணுங்கிறதுக்காக நான் அவங்ககிட்ட உங்களுக்கு ஒரு கேரக்டர் தரேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே சரி சரினாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ட்ரஸ் மாதிரி இல்லாமல் ஒரு பிரின்சிபலை பார்த்தா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அட்டகாசமாக நடிச்சிருப்பாங்க. Thank you so much Kausalya அக்கா.
முதல் சான் பிரான்சிஸ்கோவில் இருந்தாங்க. அங்கேருந்து என்னை கால் பண்ணாங்க. கால் பண்ணி எனக்கு ஒன்றும் புரியலை. அங்கேருந்து ஒரு அப்ராட் கால் வரவும் அந்த மாதிரி நீங்கள் ஒரு ஃபாதர் அவங்கள பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஃபாதர் கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னாங்க. நடிக்கிறேன் அப்படின்ட்டேன். அப்புறம் தீபாவளியை ஒட்டி நான் பொள்ளாச்சி வரேன், பொள்ளாச்சி தான் அவங்க நேட்டிவ், பொள்ளாச்சி வரேன் சார் அப்படின்னாங்க. அப்போ எனக்கு அந்த ஏரியாவில் ஷூட்டிங் இருந்ததுனால நேரில் போய் பார்த்தேன். பார்த்து என்ன தெரிஞ்சுக்குவோம் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது அவங்க அந்த கதையை பற்றி சொல்லும் பொழுது இம்மிடியேட்டாக வேறு எதுவுமே சொல்லலை, நான் கண்டிப்பாக பண்ணித்தரேன் அப்படின்ட்டேன். நான் அதில் ஒரு சின்ன கேரக்டர் எனக்கு அவங்க அப்பாவை நடிச்சிருக்கேன். நான் அவங்க படத்தை பார்த்தேன். படத்தை பார்க்கும் பொழுது தான் இது உண்மையிலேயே இது படம் இல்லை, இது பாடம். எல்லோரும் இதை வந்து ஒரு பாடமாக தான் எடுத்துக்கணும். இது ஏன்னா இது யாருமே இவ்வளோ தைரியமாக சொல்ல முடியாது. மனசுக்குள்ளேயே போட்டு எல்லாம் அப்படியே போந்துக்கிட்டே இருப்பாங்க, வெளியும் சொல்ல முடியாமல் உள்ளேயும் வச்சுக்கிட்டு படம் பண்ண முடியாமல். இதில் வந்து சார் வந்து கிட்டி சார் ஒரு அட்வைஸ் கொடுப்பார். அவர் தான் சைக்காட்ரிக்காக நடிச்சிருக்காரு. உண்மையிலேயே அருமையான ஒரு மெடிக்கல் அட்வைஸ் அது. அந்த டேர்ம்ஸ் எல்லாம் அருமையாக இருக்கும். அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். உண்மையிலேயே அதான் சொல்கிறேன், இது வந்து ஒரு பாடம். இதில் நடிக்க கூப்பிட்ட டைரக்டர் சம்யுக்தா மேடத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வாய்ப்புக்கு நன்றி. நமக்கு ஒரு சில படங்களை பண்ணும் பொழுது ஆத்ம திருப்தி அப்படிங்கிறதையும் தாண்டி இதை பண்ணாமல் இருந்தால் ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம்னு தோணுதில்ல. அப்படிப்பட்ட ஒரு படம் இது. எனக்கு ஒரு சின்ன ரோல் தான், ஆனால் that is not the basis, that is not the foundation of feeling good about this film. எதை பற்றி இந்த படம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கும்பொழுது இதனுடைய அர்த்தமுள்ள தன்மை என்ன ஆழமாக நம்ம புரிஞ்சுக்கிறோம். நல்ல பெரிய டெவலப்பான ஒரு மனித சமுதாயம் தான் விஞ்ஞான ரீதியாக எங்கெங்கெல்லாமா போயிடுச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் வந்துருச்சு. அப்படி எல்லாம் சொன்னாலும் இவ்வளவு பெரிய இவ்வளவு பெரிய இவ்வளவு மலைக்கக்கூடிய இந்த வளர்ச்சிகளுக்கு இடையே நம்ம திரும்பி பார்க்கும்பொழுது எவ்வளவு நூற்றுக்கணக்கான பேர், ஆயிரக்கணக்கான பேர் தினமும் சச்சரவுலையும் சண்டையிலையும் போர்லையும் செத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது இந்த முரணை நமக்கு வந்து புரியாத ஒரு முரணம் இருக்கு.
அப்போ இதனுடைய அடிப்படை என்ன அப்படிங்கிறத நம்ம சில சமயம் யோசிச்சு பார்க்கும்பொழுது, மனிதனுடைய ஒரு பெக்யூலியரான ஒரு தன்மை, சமுதாயத்தினுடைய ஒரு பெக்யூலியரான ஒரு தன்மை நமக்கு புரிகிறது. அதாவது புறம் சார்ந்த உலகத்துல ஒரு அடிப்படையான ஒரு தன்மை, அந்த தன்மை என்னன்னா வரைமுறைகளை உருவாக்கு, அடையாளப்படுத்து, அந்நியப்படுத்து, அசிங்கப்படுத்து, அவமானப்படுத்து. எந்தெந்த விதத்தில் இதை நம்ம பார்க்கலாம். ஜாதி விதத்தில் நம்ம பார்க்கலாம், மொழி விதத்தில் நம்ம இதை பார்க்கலாம், நிறத்தினுடைய விதத்தில் இதை பார்க்கலாம், இல்லைங்களா? எவ்வளவு விதங்களை இதை நம்ம பார்க்க முடியாது. ஆக மனிதனை மனிதனாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு தன்மை, மனிதத்தை அந்த அடிப்படையான அந்த ஒரு மனித தன்மையோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த தன்மை, to accept a person, a human being for he or she what it is, அவ்வளோ ஒரு பெரிய ஒரு போராட்டமாக இருக்கு. அந்த போராட்டத்தை ஒரு கவிதை போல சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு முயற்சி தான் இந்த படம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். And she has done a phenomenal job. Hats off to you for that. அப்ப இந்த அடையாளங்களுக்குள்ள இருந்தால்தான் ஏற்றுக்கொள்ளும் தன்மை இருக்கும், அக்செப்டன்ஸ் can be there அப்படிங்கிறதே ஒரு ஒரு உக்ரமான போராட்டம் போராடி தான் தீர்வு காண வேண்டுமா அப்படின்னு இருந்துச்சுன்னா சில பேருக்கு அப்படிதான் இருக்கு வாழ்க்கை. அது இல்லாதவங்க வந்து they're little gifted in life. But நம்ம பார்க்கும்பொழுது நமக்கு தெரியுது, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அடையாளப்படுத்த வேண்டியது, அந்நியப்படுத்த வேண்டியது, ஒதுக்க வேண்டியது, வேற்றுமை உருவாக்க வேண்டியது, வெறுப்பேற்ற வேண்டியது இருக்கு. ஜாதியாக இருக்கலாம், மதமாக இருக்கலாம், மொழியாக இருக்கலாம். இந்த மொழிக்காரன் அப்படின்னு சொன்னான், அல்ல இந்த ஜாதிக்காரன் சொன்னான், இந்த தன்மையுடையவங்க அப்படின்னு சொன்னான். So there is a need for saying no. A human being can be a human being. A he can be a he, a she can be a she, and it can be a choice. And you communicate that beautifully. I think this film represents that.
நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறையா வேலைகள் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் சம்யுக்தா கேட்ட உடனே நான் ஒர்க் பண்ணுறேன் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு எக்ஸைஸ்மெண்ட் எனக்கு. அதே மாதிரி சில இந்த படத்தில் இங்கிலீஷ் வேர்ட்ஸ்லாம் வந்து அவ்வளோ இப்போ இங்கிலீஷ்னு உடனே கொஞ்சம் பயம் வந்துடுச்சு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேம், நீங்கள் வாங்க நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைரக்ஷனில் பண்ணும்போது எவ்வளோ பொறுமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ பொறுமையாக கௌஷிக் சார், சம்யுக்தா இவங்க வந்து எல்லாரும் எவ்வளோ வந்து சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்த கேரக்டரை அவ்வளோ. ஏன்னா அது அவங்களுடைய கேரக்டர். ஏன்னா அவங்க சந்தித்த கேரக்டர், அந்த கேரக்டர் எப்படி இருக்குன்ற உணர்வு அவங்களுக்கு தெரியும். அந்த உணர்வை நம்மக்கிட்ட கொடுக்கும்போது அந்த உணர்வோடு விளையாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு சமிதா ரொம்ப நன்றி. ஏன்னா ஆக்டர்ஸுக்கு வந்து இன்னொரு உணர்வு நமக்குள்ளார வரும்போது அது ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் அந்த உணர்வுல இருக்கிறது. அந்த உணர்வுல இருந்து அவங்க எதிர்பார்க்குற அந்த உணர்வுக்கு ப்ளே பண்ணும்போது அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா, நிகழ்வாக எனக்கு இருந்தது. நிறைய விஷயங்கள் பேசலாம் அப்படி ஒர்க் பண்ண நாட்கள்ல இருந்து. ஆனால் நானே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். இந்த மாதிரி படத்தில் எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்த சமிதாவுக்கும் ப்ரொடியூசருக்கும் குழுவினரும் தேர்ந்தெடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. ஸோ இந்த
அனைவருக்கும் வணக்கம். இது என்னோட வாழ்க்கையில ரொம்ப நெருக்கமான ஒரு என்னோட வாழ்வில சம்மந்தப்பட்ட ஒரு கதை. என்னை வந்து தேர்ந்தெடுத்து அந்த கதைக்களத்துக்கு லொக்கேஷனுக்கு கொண்டு போய் நிறுத்துறப்ப தான் இது ஒரு திருநங்கை சம்மந்தப்பட்ட மூவினே தெரிஞ்சுது. அப்போது என்னோட தங்கை வந்து திருநங்கை. அப்போது ஒரு 10 நிமிஷம் எனக்குள்ள ஒரு அழுகை வந்துச்சு. சம்யுக்தா அவர்கள் வந்து அமெரிக்காவிலேருந்து இங்கே வந்து இங்கே அந்த அவங்களுடைய பயணத்தை வந்து அவங்க வாழ்வியல் அப்படி கொண்டு வந்து பண்ணுறப்போ நாமே பண்ணக்கூடாதுன்னு தோணுச்சு. ரொம்ப வந்து மனசார வந்து எனக்கு வந்து ஒரு 4 நாட்கள் தான் இருந்துச்சு ஷூட் டைம். ஆனால் வந்து இந்த 4 நாட்களும் வராமல் திரும்பவும் நான் எக்ஸ்ட்ரா வந்து உட்காந்துட்டு இருப்பேன் அந்த லொக்கேஷனில். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த டீம் எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி அக்கா சொன்ன மாதிரி வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் வந்து ரொம்ப உன்னிப்பாக சொல்லிக் கொடுப்பாங்க சம்யுக்தா. அவங்களாகட்டும், பாஸ்கர் ஆகட்டும், கௌசிக் ஆகட்டும், அக்கா இப்படி பேசுங்க. நான் வந்து கொஞ்சம் ஓடுவேன், உங்களுக்கே தெரியும், என்ன தெரிஞ்சவங்களுக்கு ஸ்பீடாக பேசுவேன். அக்கா ஸ்பீடாக பேசுங்க, அப்படி கம்மி பண்ணுங்க, மீட்டு கம்மி பண்ணுங்க அப்படிம்பாங்க. சொல்லிக் கொடுத்து ஒவ்வொன்றா சொல்லிக் கொடுத்து நடிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் கவிதைகள் கொஞ்சம் எழுதுவேன், ஒரு புத்தகம் எழுதியிருக்கேன். அதை பற்றி பேசிகிட்டு இருந்தப்போ அக்கா நீங்கள் என்னோட எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. என்னோட ஒரே ஒரு பாட்டு இருக்குது. அப்புறம் நானும் என்னுடைய நண்பரும் நவாஸ் முத்தலிப்புன்னு 2 பேரும் சேர்ந்து அந்த பாட்டு எழுதினோம். அவர் வர முடியல இந்த டைமில். ரொம்ப நல்லா வந்திருக்கு. யார் மூன்றாம் பாலினம்? மூன்றாம் பாலினம்னு அவங்க கிடையவே கிடையாது. யார் சொல்லுவாங்க அந்த மூன்றாம் பாலினம்னா? ஆதிக்கவாதியும் சொல்லுவாங்க. யார் வகுத்தது முதல் பாலினம், இரண்டாம் பாலினம், மூணாம் பாலினம்? யாருமே கிடையாது. சொல்லப்போனால் அவங்க தான் வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். நான் பயணங்கள் குறித்து நிறைய விஷயம் போட்டே இருப்பேன். அப்போது ரயில் பயணத்தில் வந்துட்டுருக்கேன். எனக்கு வெறும் 100 ரூபாய் டிக்கெட் எடுத்து ஆம்பூர்லேருந்து கோயம்புத்தூர் போயிட்டுருக்கேன். என்கிட்ட தண்ணி வாங்க கூட காசு கிடையாது, 10 ரூபா கிடையாது.
அப்போது எனக்கு ரொம்ப தாகம், பக்கத்தில் கேட்குற கூச்சமாக இருந்துச்சு. வேறு வழி இல்லாமல் வாஷ் பேசின் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை குடிச்சிட்ருக்கேன் மடக்கு மடக்குன்னு. அதை வந்து எங்கேயோ தூரத்தில் ஒரு திருநங்கை சகோதரி வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க, எனக்கு தெரியாது. இது நடந்த உண்மை. அப்போ அவங்க வந்து அக்கா சாப்பிட்டீங்களான்னு என்ன கேட்டாங்க. நான் வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டியான்னு நான் கேட்பேன். அப்போ அவங்க என்ன சாப்பிட்டியான்னு கேட்டுட்டு 50 ரூபாயை தலையில் வச்சு எனக்கு கொடுத்துட்டு போனாங்க. அதில் வந்து 30 ரூபாய்க்கு இட்லி வாங்கிட்டு தண்ணி பாட்டில் வாங்கி நான் சாப்பிட்டேன். அந்த டைமில் ஒரு கட்டத்தில் அவங்க வந்து போட்டுதலுக்குரியவங்க. அவங்க வந்து கத்துறாங்க, கோவப்படுறாங்கன்னா ஒரு வீட்டில் அடம் பிடிக்கிற குழந்தைகளை என்ன பண்ணுவோம், ரொம்ப அடம் பிடிச்சி என்ன பண்ணுவோம், திட்டுவோம். அது நம்மளை கவனிக்க வைக்கும், அட்டன்ஷன் பண்ணும், குறும்பு ரொம்ப பண்ணும். குறும்பு பண்ணி நம்மளை நாம் இருக்கோம் அப்படின்னு நிரூபிக்கும். அதான் பண்ணிட்டு இருக்காங்க கோபுரப்பெல்லாம். நம்ம அவங்கள நம்ம வந்து நம்மளோட சிநேகமாக நம்ம கருதி அணைச்சு அரவணைச்சு அன்பு கொடுத்தா நம்ம கூட கலந்து இருப்பாங்க.
100 ஆண்டுகளாக சினிமா பார்த்து கொண்டு இருக்கிற ஒரு சமூகம்னா, இந்த சமூகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற சமூகத்தையும் இந்த சமூகத்தில் வாழ்கிற மனிதர்களையும் இன்னொரு ஒரு புதிய கோணத்துலையும் இன்னும் ஆழமாக புரிஞ்சிக்க வைக்கிற ஒரு கலைப்படைப்பு, ஒரு மிகச்சிறந்த கலைப்படைப்புன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் நீல நிற சூரியன் அப்படிங்கிற இது ஒரு மிகச்சிறந்த கலைப்படைப்பாக நான் பார்க்குறேன். இந்த திரைப்படத்தில் நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த சம்யுக்தா விஜயன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு அப்படி தான் மெசேஜ் பண்ணாங்க, இப்படி ஒரு திரைப்படம் நான் எடுக்க போகிறேன், நீங்கள் அதில் ஒரு கேரக்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்டில் then எனக்கு தெரியாது அவங்க என்ன மாதிரியான ஒரு திரைப்படம் எடுக்க போகிறாங்க, எனக்கு என்ன கேரக்டர் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் ஒரு முறை நாங்கள் வாட்ஸ்அப் காலில் பேசிக்கிட்டோம். அப்போது இதை பற்றி அவங்க சொன்னபோது I felt very very happy. ஏன்னா ஒரு நடிகனாக வந்தவனுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு இனிப்பான செய்தி. பகல் இரவு அப்படிங்கிற ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் இந்த மாதிரியான ஒரு இருமைக்குள் வாழ்வதற்கு நிர்பந்திக்கப்பட்ட ஒரு சமூகத்தில் வைகறை பொழுது ரொம்ப வண்ணமயமானது, அந்தி பொழுதும் ரொம்ப வண்ணமயமானது. ஏன்னா அது பகலும் இல்லை இரவும் இல்லை. அந்தியும் அப்படி தான், அது பகலும் இல்லை இரவும் இல்லை. ஆனால் இருக்கிறதுலே ரொம்ப வண்ணமயமான பொழுதுகள் அதுதான்.
அப்படியான ஒரு வண்ணமயமான பொழுது தான் இந்த நீல நிற சூரியன்.
வணக்கம். கயமை கடக்க என்னோட முதல் படம். அன்ஃபார்ச்சுனேட்லி அது கோவிட் டைமில் எங்களால் தேட்டருக்கு கொண்டு வர முடியல. நீல நிற சூரியன் என்னோட ரெண்டாவது படம், தேட்டரில் ரிலீஸ் ஆக போகிற முதல் படம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படம் நான் கோவா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் தான் முதல் வாட்டி பார்த்தேன். நான் படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது சாம் கிட்ட சொன்ன ஒரு விஷயம், சாம் இந்த படம் முடிச்சுட்டு வரும்போது எனக்கே தெரியாமல் கண்ணில் தண்ணி தேங்கி நின்றுச்சு. எப்படியாச்சும் இது எல்லாரும் ஃபீல் பண்ணணும், இது எப்படியாச்சும் ஒரு பிக் ஸ்க்ரீனில் கொண்டு வந்துருங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டிருந்தேன். அண்ட் அதே மாதிரி இப்போ அதை கொண்டு வந்திருக்காங்க. பெரிய கங்க்ராச்சுலேஷன் சாம். அதுக்கு உறுதுணையாக இருந்த மாலாமணியன் மேமுக்கு மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். நான் இந்த படத்தில் கார்த்திக்ங்கிற ஒரு கேரக்டர் நான் பண்ணியிருக்கேன், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக. இந்த படத்தில் அரவிந்த் எப்படி தான் ஒரு ஆண் இல்லை பெண் அப்படின்னு சொல்லி பானுவாக மாறுவாங்க. கார்த்திகை வந்து ஒரு சின்ன ஒரு சர்க்கிள்குள்ளே அடைக்கவே முடியாது. அவன் ஆறு ஆண் ஒரு பெண் அப்படின்னு ஒரு சின்ன சர்க்கிள்குள்ளே அழைக்கவே முடியாது. அவர் ஜெண்டர் ஃப்ளூயிடுங்கிற கேரக்டர் வந்து இந்த ஸ்கிரிப்ட் படிக்கும் போது தான் அந்த டேர்மே நான் கேள்விப்பட்டேன். அதுக்காக ஒரு சில டாக்குமெண்ட்ரிஸ் அண்ட் ஒரு சில பர்சன்ஸை நேரில் மீட் பண்ணி அவங்கக்கிட்ட அவங்க கதைகளை கேட்கும் போது இது எப்படியாச்சும் நம்ம ஸ்க்ரீனில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் பண்ணேன். அண்ட் ஃபெஸ்டிவல் டேரக்டர்ஸ் அதை பற்றி மென்ஷன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. And thank you for once again, thank you Samyuktha for giving Karthik character in my career. ஏன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அமைஞ்சிருமானா தெரில. எனக்கு ஏர்லி ஸ்டேஜஸில் என் கெரியரில் கிடைச்ச ஒரு முக்கியமான கேரக்டராக நான் பார்க்குறேன் கார்த்திக். இந்த படம் இதை பற்றி மட்டும்தான் பேசுதானா இல்லை, நம்ம எல்லாருமே சின்ன வயசுலையோ இல்லை இப்போ கூட ஒரு சில பாடி லாங்குவேஜஸை பார்த்து, மேனரிசம்ஸை பார்த்து, லுக்ஸை பார்த்து நம்ம கிண்டல் பண்ணியிருப்போம். இல்லை கிண்டல் பண்ணும்போது பார்த்து சிரிச்சிருப்போம். இல்லைன்னா நம்மளுக்கு எதுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒதுங்கி நின்றுருப்போம். அதனால பாதிக்கப்படக்கூடிய கார்த்திக் அண்ட் பானு மாதிரியான கேரக்டர் எவ்வளோ ட்ராமாட்டிக் ஈவெண்ட்ஸை ஃபேஸ் பண்ணி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியும் தான் இப்படி தான் இருப்பேங்கிற ஸ்ட்ராங்காக பேசுகிற ஒரு படமாக இருக்கும். இந்த
This is the first time I'm in front of media. I'm very happy and thank you, Sam, for this wonderful opportunity. And I'm blessed to be, this is my first film and I love Tamil. I'm from Kerala. And I am very happy. <laughs> That's the only <laughs> thing I can tell. And everyone who supported me and my small team, we just 13 members, we did the entire film together like a family. And I'm very happy to be here. Thank you so much.